Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்குறள் எது தெரியுமா? யாகாவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போகலாமா? சூர்பனகை இரவு சாப்பாடை முடிச்சிட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தா. அப்போ அவளோட நாக்கு பேச தொடங்குச்சு. நாக்கு பல்ல தட்டி எழுப்புச்சு. என்னன்னு பல்லு நாக்கு கிட்ட கேட்டுச்சு. நாக்கு பேச தொடங்குச்சு. பல்லே பல்லே, எனக்கு உணவெல்லாம் அரைச்சி கொடுத்து எவ்வளவு நீ உதவி செய்கிற, உனக்கு நான் ஏதாவது செய்யணும், என்ன வேணும்னு நீ கேளு அப்படின்னு நாக்கு பல்ல வற்புறுத்துச்சு. பல்லு எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுச்சு. அதெல்லாம் முடியாது, என்னால் ஏற்றுக்க முடியாது, ஏதாவது நீ கேட்டே ஆகணும் அப்படின்னு நாக்கு அடம் பிடிச்சிச்சு. பல்லு மறுத்துக்கிட்டே இருந்துச்சு. நாக்கு மறுபடி மறுபடி அடம் பிடிச்சிச்சு. உடனே பல்லு, எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ பேசாமல் இரு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லுச்சு. நாக்குக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் ஏன் பேசக்கூடாது, பேசுனா உனக்கு என்ன ஆபத்து அப்படின்னு கேட்டுச்சு நாக்கு. உடனே பல்லு, காலையில் நீ லக்ஷ்மணன் கிட்ட மரியாதை குறைவாக பேசுன, உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. பேசிய அவளோட பல்ல உடன்னு ஒரு குத்து விட்டுட்டாரு. அந்த குத்துல என்னோட முன்பல் ரெண்டும் உடஞ்சி விழுந்துருச்சு. பேசுனது நீ, அடி வாங்கினது நான் தானே, அதனால தான் சொல்கிறேன் நீ பேசாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிச்சு பல்லு. நாக்கு யோசிச்சுக்கிட்டே அடக்கமாக சுருண்டுச்சு. அவ்வளோதான். இதை தான் திருக்குறளில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? யாகாவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? காக்க வேண்டியது எதா இருந்தாலும் அதை காக்கலைன்னாலும் நாவையாவது நம்ம காக்கணும். அப்படி காக்க தவறினா சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பப்படுவோம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சரி, அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய்.